வந்தது 16 பேர், சரண்டர் ஆனது 8 பேர். 8 பேரோட விட்டுருவாங்களா, விட மாட்டாங்களா? இல்லை போலீஸு 10 டீம் போட்டாங்கன்னு அவனும் நியூஸ் பேப்பர் பார்க்குறான். யார் சரண்டர் பண்ணானோ அவனும் நியூஸ் பேப்பர் பார்க்குறான், டிவியை பார்க்குறான், எல்லாத்தையும் பார்த்து தான் இருக்கான்.
ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளில் சரியான முறையில் நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை காவல்துறையினுடைய செயல்பாடுகளில் யாரோ ஒரு தடுப்பு போடுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது சப் இன்ஸ்பெக்டர் லெவலில் லஞ்சம் கேட்டாவே 1 லட்சம் தான். 1 லட்சத்துக்கு கம்மி அவர் கேட்கறதே இல்லை. அந்த ஊரில் இருக்கிற விவிஐபிகளை வச்சு அது ஒரு
நேரடியாக பேரை குறிப்பிட்டே சொல்றீங்க. அப்போ அப்படிங்கிறப்போ
பேரை குறிப்பிட்டே சொல்றேன். நான் தங்கவேல் அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர், நந்தகுமார் என்கின்ற ஒரு உதவி ஆய்வாளர், இது போல ஒரு 10 பேர் பேரை என்னால் நாமக்கல்ல சொல்ல முடியும். மர்டர் கேஸ்ன்னு ஒன்று வந்துருச்சுன்னா A+ rowdy அப்படிங்கிற ஒரு ஆளே இருக்கக்கூடாது. A+னா 3 கொலை பண்ணிட்டு அவர் தப்பிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவருக்கு எகென்ஸ்டாக சாட்சி சொல்ல யாரும் வரமாட்டார்கள். சரி, இப்போ நீங்கள் A+ அப்படின்னா என்ன அப்படின்னா 3 கொலைகளுக்கு மேலே பண்ணின 40 பேர் இந்த ஊரில் வெளியே தான் இருக்கிறான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் யார் சொல்லியிருக்காரு? சந்தீப் ராய் ராத்தூர் சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல என்ன ஆச்சோம், காவல்துறை சரியா நீதிமன்றத்தில் கொண்டு போய் அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரவில்லை.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் தான் போலீஸை கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், அந்த நேரடியாக போய் மாவட்ட செயலாளர்கிட்ட அவர் வந்து உட்காந்துக்கிட்டாருன்னா அவர் வந்து காப்பாற்றிடுவார். அப்புறம் A+ category ஏறிக்கொண்டே போய்கிறது. தைலங்காட்டில் சுட வேண்டியிருக்கிறது, பாத்ரூமில் வழுக்கி விட வேண்டியிருக்கிறது, அப்புறம் காம்பவுண்டு சோறை தாண்டி கொதிக்கும் போது வழுக்கி விட வேண்டியிருக்கிறது, அவரை மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போய் காஃபி டீ கொடுக்க வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கணும்னா சட்டத்தின் முன்பே அவன் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த கூலி கொடை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அநீதிக்கு நம்ம சமுதாயத்துக்கு தேவை என்று ஒரு முடிவு கட்டுவோம்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறையின் உதவி ஆணையர் மற்றும் முன்னாள் மறைந்த முதல்வர் கலைஞர் அவர்களிடம் சிறந்த விசாரணை அதிகாரிக்காக தங்கப்பதக்கம் பெற்ற திரு ராஜேந்திர ராஜா அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, வாருங்கள் அவரிடம் கேட்போம். வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
தமிழ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய சமீபத்திய இந்த கொலை விவகாரம் மிகப்பெரிய அளவில் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு சார். இப்போ இந்த விவகாரத்தில் வந்து நீங்கள் சொல்லும் பொழுதே ஏதோ ஒரு சந்தேகங்களின் அடிப்படையில் தான் சரண்டர் அவர்களுடைய அந்த கோணத்தை பார்க்குறீங்க. ஏன்னா அவர்கள் எல்லாருமே உண்மையான குற்றவாளிகளாக இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற ஒரு கோணத்தை தானே இதுலேருந்து புரிஞ்சுக்க முடியுது.
இல்லை, அதை தான் இப்போ திரு தொல் திருமாவளவன், விடுதலை கட்சியுடைய தொல் திருமாவளவனும் திரு செல்வ பெருந்தகை மட்டுமல்லாமல் திரு ராமதாஸ் அவர்களும் திரு அண்ணாமலை அவர்களும் இவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் உண்மை குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டோனை தூக்கி உள்ளே போடுறாங்க. அது காரணம் வந்து எல்லாருமே வந்து இந்த டிவியை பார்த்ததில்ல, எல்லாரும் ஒல்லியாக இருக்கான், இங்கே சரண்டர் ஆனவன் வேணாம். சரி, வந்தது 16 பேர், சரண்டர் ஆனது 8 பேர். 8 பேரோட விட்டுருவாங்களா விட மாட்டாங்களா? இல்லை போலீஸு 10 டீம் போட்டாங்கன்னு அவனும் நியூஸ் பேப்பர் பார்க்குறான். யார் சரண்டர் பண்ணானோ அவனும் நியூஸ் பேப்பர் பார்க்குறான், டிவியை பார்க்குறான், எல்லாத்தையும் பார்த்து தான் இருக்கான். ஓ, 8 பேரோட நிறுத்தணும்னா விட மாட்டாங்கனோ, இன்னொரு 3 பேர்த்த கொண்டு போய் விடலான்னா அப்படின்னு முடிவு எடுக்கிறான். 8 3 11 ஆகுது. 16 நம்ம சொல்லிட்டு இருக்கிறது 16. என்னங்க 16 மட்டும் வந்து நேரடியாக சம்பவ இடத்துக்கு வந்து 16. இந்த பின்னணியில் இயங்குகிறவர்கள் எத்தனை பேர்? இதுக்கு தான் விடை, கேள்விக்கு விடை அதுதான். பின்னணியில் இயங்குகிறவர்கள் எத்தனை பேர்? அதனால தான் வந்து இப்போ தொல் திருமாவளவன் அவர்கள்கிட்ட இந்த மாதிரியான வழக்குகள் நடந்தபோது பல்வேறு அவங்ககிட்ட போய் ஆனால் இந்த மாதிரி அனாவசியமாக எங்கால வெட்டிட்டாங்கண்ணே, உங்கள் பொய் குற்றவாளியை சரண்டர் பண்ணிட்டாங்கண்ணே அப்படிங்கிற தகவல்கள்லாம் ஏற்கனவே ஒரு பல முறை ரிசீவ் பண்ணதுனால, ஏன்னா இந்த டீம்னா ஸ்ட்ராங்காக பண்ணாதானே, இவனுங்களுக்கு இவ்வளோ தைரியம் கிடையாதுண்ணே அப்படின்லாம் வந்து அவர் சொல்கிறதுக்கு நிறைய ஏஜென்சி இருக்குது. அவர் வடசென்னையில் மிகவும் பிரபலமானவர். அவர் திருவொற்றியூர்லாம் பெரிய மகாநாடே நடத்தியிருக்காரு. அந்த மகாநாடுக்கு நாங்கள் பாதுகாப்புலாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அவர் எண்ணூரில் வந்து அவரை வந்து ஒரு சேரியாட்டில் உட்கார வச்சு திருமாவளவனோட ஊர்வலம் கொண்டு வந்தாங்க. அப்போல்லாம் வந்து பயங்கரமான கூட்டம். ஸோ அந்த அளவுக்கு வந்து வட சென்னையில் அவருக்கு தொடர்பு இருக்குது. அதனால் வட சென்னையில் இருக்கிற நல்லவங்க கெட்டவங்க அத்தனை பேருமே அவருக்கு தெரியும். அதனால் அந்த நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே வந்து ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனை திருமாவளவனுக்கும் மற்றும் சில காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் அரசியல்வாதிகளுக்கும் அவங்கவுங்க யார்கிட்ட ரீச் பண்ண முடியுதோ அவங்களுக்கு அந்த தகவலை சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒட்டுமொத்தமாக இந்த தலைவர்கள் அத்தனை பேரையும் என்னங்க கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஒரு தகவல் கிடைக்குமானால், உங்களுக்கு கூட ஊடகவியல் கூட சொல்கிறேன், ஒரு கவரில் திரு அருண் IPS அவர்கள் சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் சென்னை அப்படின்னு போட்டால் அந்த இன்ஃபர்மேஷன் போய் சேர்ந்துடும். உங்கள் பெயர் குறிப்பிட்டோ குறிப்பிடாமலோ உங்களுக்கு தெரிந்த தகவல்களை சென்னை மாநகர காவல்துறை அதிகாரிக்கும் மற்றும் வந்து டைரக்டர் ஜெனரல் போலீஸ் அல்லது ADGP ஆண்டாட இவர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு இதன் மூலமாக காவல்துறையின் சார்பாக, ஊடகத்துறை சார்பாக, மக்களின் சார்பாக, கொதித்தெழும் சமுதாயத்தின் சார்பாக யாருக்கெல்லாம் உண்மையான இன்ஃபர்மேஷன் தெரியுமோ அதை சமர்ப்பியுங்கள். இந்த கூலி கொடை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அநீதிக்கு நம்ம சமுதாயத்துக்கு தேவை என்று ஒரு முடிவு கட்டுவோம். இல்லைங்க, அடிதடி பண்ணிக்கலாம். ஆனால் ஒருத்தன் செருப்புலேயே அடிச்சிட்டான், செருப்பு தூக்கி பெரியார் மேலேயே வீசினான். என்னங்க, கடலூரில் பெரியார் வந்து தன் மேலே செருப்பு தூக்கி வீசுறான் ஒருத்தன். அப்போ கடலூரில் அவர் என்ன சொல்றாரு, தம்பி புதிய செருப்பாய் இருக்கிறது, என் மீது வீசி இருக்கிறாய், அந்த ஒரு செருப்பை வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ, தயவு செஞ்சு அதையும் வீசு, நான் வந்து வாங்கி அரைக்கோ பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா இந்த செருப்பை வந்து வாங்கிட்டு போய் நீ பயன்படுத்திக்க அப்படின்னு பொறுமையாக கேட்டிருக்காரு. கடலூரில் நடந்த நிகழ்ச்சி. என்னங்க, செருப்பு வீசப்பட்ட நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய, அதோட ஒரு குடும்பமே சரிந்து போகாமல், என்னங்க அடுத்த பயணத்துக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட ஒருத்தர் ஒரு பலாருன்னு ஒரு கோபத்தில் அரைஞ்சிட்டாரு, துப்பிட்டாரு, திட்டிட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாரு, ரெண்டு அடி அடிச்சிட்டாரு. இவ்வளவுதான் நம்ம நாட்டுடைய கலாச்சாரம். மறுபடியும் அடித்தவங்கள்ட்டே பார்த்தீங்கன்னா அடுத்த கல்யாணத்தில் ஒன்று சேர்ந்துருப்பானுங்க. என்னங்க, சில பேர் ஆமாம் பங்காளிகளுக்குள்ளேயே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டியிருப்பான், சின்ன சின்ன காயங்கள்லாம் கூட ஏற்பட்டிருக்கான், கெடா வெட்டுற அன்னைக்கு ஒன்று சேர்ந்துருவான்.
குடும்பத்துக்குள்ளேயே நடக்குது அது.
ஸோ இதுதான் நம்ம சமுதாயம். எங்கேயோ இருந்து திண்டுக்கல்ல இருந்து, திண்டுக்கல் தான் இப்போ நமக்கு திண்டுக்கல்லாம் ரொம்ப ஆசையாக போவேன் நான். அந்த திண்டுக்கல் பிரியாணி சாப்பிட்லாம், அங்கேருந்து போய் பழனிக்கு பஸ் பிடிக்கலான்னு.
தலப்பாக்கட்டு பிரியாணி.
இப்போ திண்டுக்கல் நினைக்கும் போதே நடுங்குது, ஐயோயோ அங்கே திண்டுக்கல் பாண்டி இருப்பானோ, அவன் வந்து அவனை பற்றி பாம்பு வச்சுருக்கான்லாம் சொல்கிறாங்களே, ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயே பாம்பு வச்சுட்டு நிற்பானோ, என்னங்க இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க ஜனங்க. திண்டுக்கலுக்கு போகிறதுக்கே ஜனங்க பயப்படுறாங்க. திருநெல்வேலினா போய் அல்வா வாங்கிட்டு வரலான்னு, ஐயோ சாந்தி ஸ்வீட் பக்கத்துலேயே அருவாளோட நிற்பானோ, என்னங்க இதெல்லாம் வந்து சாந்தி ஸ்வீட் பக்கத்தில் அந்த இருட்டுக்கடை அல்வா பக்கம், அந்த ஏரியாவில் தான்ப்பா கொலை நடந்துச்சு, அந்த பக்கம் போனாவே வெட்டி போடுவானுங்கப்பா. என்னங்க இந்த மதுரையில் ஐயோயோ அங்கே வந்து நொண்டி முருகன் இருக்கான்னு சொல்கிறாங்களே, அதனால ஒத்தக்கடை பக்கமே வந்து போனால் நொண்டி முருகன் இருப்பானோ, இந்த அந்த காலம் போங்க அந்த பக்கம் போகாதீங்க பிசாசு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பிசாசு இருக்குது பிடிச்சிக்கோன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பிசாசு இருக்குது. இந்த பிசாசுகளையெல்லாம் ஆஃப் பண்ணி பேயாட்டம் பண்ணி இவங்களெல்லாம் வந்து தூய்மைப்படுத்தி இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்குள்ளேயே வந்து மனசாட்சியை புகுத்தி என்னங்க வந்து இதை வந்து மறுவடை வரும் இந்த சொசைட்டிக்கு ஒரு மறு வடிவமைப்பு கொடுக்க வேண்டியது மிகப்பெரிய பொறுப்பாக வந்து இருக்குது. அப்போ தான் வந்து இத்தனை எதிர்கட்சி தலைவர்களையும் இந்த அரசுக்கு எதிராக குரல் கொடுத்த அத்தனை தலைவர்களையும் சாந்தப்படுத்த வேண்டிய பொறுப்பு இன்னைக்கு மிகப்பெரிய பொறுப்பு தமிழக முதல்வர்கிட்ட இருக்கு. அவர் தொடர்ந்து இதை கண்காணிப்பார், தினமும் இதை பற்றி ரிவ்யூ பண்ணுவார் நான் நினைக்கிறேன். இது கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல ரிசல்ட் வரும்னு எதிர்பார்ப்போம்.
நிச்சயம் சார். இப்போ இறுதியாக சட்டம் ஒழுங்கு அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் இங்கே முக்கியமாக எல்லா விஷயமும் அடங்கியிருக்கு. இந்த கொலைகள், இந்த சம்பவங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தணுங்கிறத பொறுத்து தான் இந்த தமிழ்நாடு அரசு இல்லை பொதுவாக ஒரு அரசு அப்படின்றது அந்த சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு வச்சிருக்கு அப்படின்றத பொறுத்து தான் அதனுடைய ஆட்சி முறையை வந்து மதிப்பிடுவாங்க. அந்த அடிப்படையில் இப்போ வந்து இந்த லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இங்கே முக்கியமாக இன்னும் கூடுதலாக நீங்கள் காவல்துறையில் பணிபுரிஞ்சிருக்கிறீங்க, கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலம் சென்னையிலே வந்து மிகப்பெரிய அளவில் முக்கிய வழக்குகளை எல்லாம் பார்த்துருக்கிறீங்க. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளில் சரியான முறையில் நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை காவல்துறையினுடைய செயல்பாடுகளில் யாரோ ஒரு தடுப்பு போடுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இப்போ இவரை நம்ம சந்தீப் ராய் ராத்தோர் கொடுத்த புள்ளி விவரப்படி 769 பேர் குண்டர் சட்டத்தில் போடப்பட்டிருக்கிறது.
லாஸ்ட் இந்த 6 மாசத்துல உள்ளதை சொல்றாரு.
6 மாதத்துக்குள்ளே வந்து 769 பேர். இவங்க வந்து 4000 பேரை வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படின்னு நீங்கள் வடிவமைச்சிட்டீங்க. இது பூராமே பேப்பர் ஒர்க்காக தான் இருந்துச்சு. நடந்த கொலைகள் குறைஞ்சதா? உங்கள் ஊரில் இவ்வளோ பேரை லிஸ்ட் அவுட் பண்ணிட்டீங்க, இதில் வந்து இவ்வளோ பேரை குண்டர் சட்டத்தில் போட்டீங்க, இதில் வந்து 67 ஏ பிரிவு ரவுடியில் வந்து 64 பேர்த்தில் வந்து 24 பேர் வந்து ஜெயிலில் இருக்கான். ஆனால் 40 பேர் ஏ ப்ளஸில் வந்து வெளியில் இருக்கான். இந்த 40 பேரையும் வந்து இப்போ வந்து 100% வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டியிருக்கு. ஒன்று. ரெண்டு, இவர் தமிழகத்தில் வந்து 31 நாட்களில் 133 படுகொலைகள் அப்படின்னு சீமான் சொல்கிறார்.
ஆமாம், சீமான் சொன்னார்.
சீமான் என்ன சொல்கிறாரு? அது இப்போ அவர் சொல்ற, எனக்கு தெரிந்தே வந்து 11 கொலைகள் வந்து விட்டு சாட்சிகள் இல்லை என வெளியே வந்து விட்டார்கள். இவருக்கு தெரிந்த ஆளுகளே, இவர் தெரிந்தால்னா இவரோட நண்பர்கள் கிடையாது. இந்த இப்போ மேலூர் குப்புசாமி ஒருத்தன் வெளியில் வந்துட்டான். அப்படி 11 கொலைகாரர்கள் இல்லைங்க, எந்த சாட்சியும் இல்லாமல் வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னா கொலை செஞ்சுட்டு சாட்சிகளே இல்லாமல் வெளியில் வந்துட்டாங்க. சரி, இப்போ நீங்கள் A+ அப்படின்னா என்ன அப்படின்னா, 3 கொலைகளுக்கு மேலே பண்ணின 40 பேர் இந்த ஊரில் வெளியே தான் இருக்கிறான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் யார் சொல்லியிருக்காரு? சந்தீப் ராய் ராத்தூர் சொல்லியிருக்காரு. 3 கொலை பண்ணிட்டு அவன் வெளியில் இருக்கிறான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முதல் கொலையிலிருந்து 3 கொலை வரைக்குமே சாட்சிகளை காவல்துறை ஆஜர்படுத்தவில்லை, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல அப்படின்னு தானே அர்த்தம். இல்லை வேற உங்களுக்கு தெரிஞ்சு வேற இல்லை வேற ஏதாவது இல்லை உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது அர்த்தம் தெரிஞ்சால் சொல்லுங்களேன் எனக்கு.
இல்லை, அதுதான் அர்த்தமா இருக்கும். இல்லை, இதே இல்லாட்டி கடுமையான இல்லை சார், இல்லைன்னா அடுத்த கட்டமாக
இப்போ ஒரு கேள்வி கேட்டீங்களே, சட்டம் ஒழுங்கு இருக்குதா இல்லையா அப்படின்னு என்னை நோக்கி கேட்குறீங்களே, இந்த புள்ளி விவரங்களுக்கு எனக்கு நீங்கள் தான் கொடுத்தீங்க நேற்று. இந்த புள்ளி விவரங்களை நீங்கள் தான் எனக்கு கொடுத்தீங்க, நான் உங்கள்கிட்ட தான் அந்த புள்ளி விவரங்களை பெற்றுக்கொண்டேன். அப்போ 40 A+ rowdy வெளியில் இருக்கிறான், 713 பேரை நீங்கள் குண்டர் சட்டத்தில் போட்டிருக்கீங்க. ஆனால் கொலை குறைந்த பாடில்லை, அது கூலி கொலையும் குறைந்த பாடில்லை. மாதம் 2 வேட்டு நடந்துகிட்டே இருக்குது. இப்போதான் நீங்கள் ஒரே ஒரு வேட்டு
இல்லை. இப்போ ஒரு மேகசினில் ஒரு ஜூனியர் விகடனில் கூட இப்போ சமீபத்தில் வந்த ஜூனியர் விகடனுடைய அந்த இதழில் வந்து கடந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே சென்னையில் மட்டுமே 13 கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இதில் வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்துகிற விஷயமா தானே பார்க்கப்படுது.
இல்லைங்க. இப்போ தமிழ்நாட்டில் நான் நீண்ட நெடுங்காலமாக ஒரு அமைதியான அழகான குண்டு முகத்தோடு இருக்கிற அதிர்வலை இல்லாத ஒரு தலைவராக ரசித்து பார்க்குறது திரு GK Vasan அவர்கள. இதில் உங்களுக்கு ஏதாவது மாறுபாடு இருக்கா?
இல்லை, அது உங்களுடைய தனிப்பட்ட அபிப்பிராயத்துக்காக.
உங்களுக்கு அதே அவர் ரொம்ப அமைதியாக இருப்பார், யாரையும் சீக்கிரமாக குறை சொல்லியெல்லாம் அப்படி குறிப்பிட்டு குற்றம் சொல்லி பேச மாட்டார். அவர் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது, என்னங்க என்பதற்கு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் எடுத்துக்காட்டு. ஏற்கனவே திருட்டு, கொள்ளை, செயின் பறிப்பு, கள்ளச்சாராயம் என பல விஷயங்கள் அரங்கேறி வருகின்றன. தேசிய கட்சியின் மாநில தலைவரை ஒரு கும்பல் வெட்டி கொண்டது தமிழகத்துக்கு தலைகுனிவு. நான் இது வந்து என்னுடைய கருத்து இல்லைங்க, ஜி.கே வாசனுடைய கருத்தை நான் வந்து பதிவு பண்றேன்.
ஜி.கே. வாசன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்.
அதுதான் உங்களுக்கு பதில். எனக்கு என்னமோ பெருசா இதில் ஐடியா இல்லை. ஜி.கே. வாசன் மனசவே இவ்வளவு தூரம் அது வந்து துன்பத்திருக்குமானால், இப்போ தமிழிசை அக்கா சொல்றாங்க, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது, தொடர்ந்து அரசியல் படுகொலை நடந்து கொள்கின்றன, கூலிப்படைகள் அதிகமாக நடமாடுகின்றன, தண்டனை பற்றி கவலைப்படாதவர்கள் அரசியல்வாதிகளை கொலை செய்து வருகின்றனர். தண்டனை பற்றி கவலைப்படாதவர்கள். அந்த இடத்துல என்ன அர்த்தம்? காவல்துறை சரியா நீதிமன்றத்தில் கொண்டு போய் அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரவில்லை. ஸோ இந்த இடத்துல மாண்புமிகு நீதியரசர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற நீதியரசர்கள், உங்களுக்கும் இதுல பங்கு இருக்கு. எனவே கொலை குற்றங்களை மட்டும் நீண்ட வாய்தாக்கள் போடாமல் குறுகிய காலத்தில் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு காவல்துறை சமர்ப்பிக்கின்ற சாட்சிகளை விரைவாக விசாரித்து இந்த குற்றவாளிகளுக்கு நீதிமன்றத்தில் நீங்கள் வந்து தண்டனை வழங்கவில்லை என்றால் இவர்கள் சமுதாயத்தை இவ்வாறு சீர்குலைத்துக் கொண்டே இருப்பார்கள். எனவே என்னடா வர்றவனெல்லாம் வந்து தமிழக முதல்வரும் டைரக்டர் ஜெனரல் போலீஸு, உள்துறை அமைச்சர், தமிழ்நாடு அரசு இப்படியே சொல்லிட்டு இருக்காங்களே, நாங்கள் கொண்டு போய் ஆஜர்படுத்தணும், இந்த நீதிமன்றத்துக்கிட்ட யார் தான் கேட்கறது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி உங்கள் ஏக்கம் இருக்குமானால் அந்த ஏக்கத்தை நானே தீர்த்து வைத்து விடுகிறேன். எனவே நீதியரசருக்கு எனது அன்பான வேண்டுகோள், தயவு செய்து மர்டர் கேஸ்ன்னு ஒன்று வந்துருச்சுன்னா A+ rowdy அப்படிங்கிற ஒரு ஆளே இருக்கக்கூடாது. A+னா 3 கொலை பண்ணிட்டு அவர் தப்பிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவருக்கு எகென்ஸ்டா சாட்சி சொல்ல யாரும் வரமாட்டார்கள். இப்போ நீங்கள் நீதிமன்றத்தில் சொல்றீங்க, நீங்கள் சாட்சிகளின் அடிப்படையில் தான் தண்டனை கொடுப்பீங்க.
இயல்பாகவே அந்த பயம் அப்படின்றது வந்து
சாட்சி சொல்ல வர முடியாத நிலைமை வந்துருமே, அப்புறம் எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? அதனால தானே அவர் வந்து யூடியூப்ல என் மேலே 36 வழக்கு இருந்தது, என்னை எல்லாம் நிரபராதின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு அவர். அப்போ அவர் சொல்வது சரியா, வாசன் சொல்வது சரியா, சீமான் சொல்வது சரியா, அல்லது தமிழிசை அக்கா சொல்வது சரியா, அண்ணாமலை சொல்வது சரியா, அல்ல இவர் நம்ம பழனிசாமி அவர்கள் சொல்வது சரியா? இவங்கெல்லாம் சொல்வது எதை வைத்து சொல்கிறார்கள்? திரு முருகன் அவர் சொல்றாரு, தொடர்ந்து இது போல நடந்து கொண்டே இருக்குமானால் தமிழ்நாட்டு மந்திரின்னு சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குதுங்கிறார் திரு எல் முருகன்.
இல்லை சார், இப்போ இவர் இல்லை சார், இப்போ இதை தாண்டி நீங்கள் சொல்றது எல்லாமே அரசியல் தலைவர்கள் இது வந்து ஒரு அரசியல் படுகொலையாக பார்க்கறதுனால இந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு காவல்துறைக்கு இங்கே இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத நீங்கள் நேரடியாக சந்திச்சிருப்பீங்கல்ல. இப்போ இந்த அரசுல காவல்துறைக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்குறேன்.
ஆமா, இல்ல காவல்துறைக்கு வந்து பிரச்சனை இருக்கிறத விட அரசியல்வாதிகளுடைய, அதாவது ஒரு அரசு நடக்கிற பொழுது பியூரோக்ராட்ஸ், police ஒரு கையிலையும் அரசியல்வாதி ஒரு கையிலையும் இரண்டும் வந்து சமநிலையில் பயணம் பண்ணணும். அரசியல்வாதிகள் வந்து ஏன் சொந்தக்காரன் உன் சொந்தக்காரன்னு வந்து அதிகமாக சொல்லி குற்றவாளிகளை மிதமான தண்டனைக்கு உட்படுத்துவார்கள். ஆனால் லோக்கல் பாலிடிக்ஸில் வந்து அந்த ஆய்வாளர்களையோ அல்லது உதவி ஆணையர்களையோ வந்து குற்றத்துக்கு நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க தடை செய்வார்களானால் அப்போதான் இது மாதிரியான லீக்கேஜஸ் எல்லாம் உருவாகும்.
அதான் சார் லோக்கல் பாலிடிக்ஸ் நடக்குதான்னு கேட்குறேன்.
ஒன்று. காரணம் இரண்டு, சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர்கள்னு போடுறீங்க பார்த்தீங்களா, அவருக்கு வந்து தினைக்கும் வர்ற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கே ஆள் இல்லை. காவல் நிலையத்தில் இப்போ வந்து இன்றைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இவர் ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் ஒரு கணக்கு சொல்லியிருக்கிறாரு. அதன்படி டிஎஸ்பிகள் 978 பேர், இன்ஸ்பெக்டர்கள் 3361, எஸ்ஐக்கள் 11,355, ஆக 15,700 அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருப்பதாகவும் மதிப்பெண் அடிப்படையில் போலீசார் கண்காணிப்புகிறார். இவ்வளவு நாள் என்னுடைய குற்றச்சாட்டு ஒன்று இருந்துச்சு. என்னுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, மந்திரிகளுக்கு சொந்தக்காரன், விவிஐபி சொந்தக்காரன் மட்டும்தான், இல்லை வசூல் பண்றதுக்காகவே வந்து சில அதிகாரிகளை சில இடத்துல போடுறீங்க, அவன் பணம் சம்பாதிக்கிறதே குறிக்கோள் இருக்கிறான்.
ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில்
ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் பதவியை போடுறதுனால வந்து அவன் வந்து இப்போ குறிப்பாக நாமக்கல் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தங்கவேலு அப்படின்னு ஒரு ஆய்வாளர் இருக்கார். எல்லா சிவில் மேட்டர்லையும் தலையிடுறாரு, அங்கங்கே லட்ச லட்ச ரூபாயை வாங்குறாரு. நந்தகுமார்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருக்காரு. அவர் வந்து கேட்டாவே சப் இன்ஸ்பெக்டர் லெவலில் லஞ்சம் கேட்டாவே 1 லட்சம் தான். 1 லட்சத்துக்கு கம்மி அவர் கேட்கறதே இல்லை. அந்த ஊரில் இருக்கிற விவிஐபிகளை வச்சு அது ஒரு
நேரடியாக பேரை குறிப்பிட்டே சொல்றீங்க. அப்போ அப்படிங்கிறப்போ
பேரை குறிப்பிட்ட சொல்கிறேன், தங்கவேல் அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர், நந்தகுமார் என்கின்ற ஒரு உதவி ஆய்வாளர், இது போல ஒரு 10 பேர் பேர் என்னால் நாமக்கல்ல சொல்ல முடியும். இவர்களெல்லாம் வந்து பகிரங்கமாக லஞ்சம் கேட்கிறார்கள். சிவில் தலையிட்டு வந்து அவங்க வந்து 1 லட்ச ரூபாய் கீழே கீழே லஞ்சமே கேட்கறதில்ல. அவங்க மேலே மனு கொடுத்தாலும் அது நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா அவங்க வந்து மாவட்ட செயலாளருடைய பெரியம்மா பையனாக இருக்கான். நீங்கள் அந்த ஊர் மாவட்ட செயலாளர் யாரோ அவங்க பெரியம்மா பையன் சின்னம்மா பையனான்னு வந்து நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்குல போட்டு வச்சுட்டு நீ பொழைச்சிக்கடா அப்படின்னு போடுற போஸ்டா போலீஸ் போஸ்ட்டு சொல்லுங்க.
நிச்சயமா அப்படி கிடையாது மக்களுடைய.
இப்போ இந்த நந்தகுமார் மேலே வந்து நான் வந்து 1 லட்ச ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டாரு, என்னங்க 1 லட்ச ரூபாய் டிமாண்ட் பண்ணிட்டு 50,000 ரூபாய் வாங்கிட்டாருன்னு மனு கொடுத்து 50 நாள் ஆச்சு. அவர் வந்து அந்த ஊர் மாவட்ட செயலாளரை போய் அணுகிவிட்டார். அவர் மேல் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். இல்லைங்க, தங்கவேலு வந்து மேலே வந்து ஒரு பக்கம்
இல்லை சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் தான் போலீஸ் கண்ட்ரோல் பண்றாங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமாம் அந்த நீங்கள் அந்த அப்போ நேரடியாக போய் மாவட்ட செயலாளர்கிட்ட அவர் வந்து உட்காந்துக்கிட்டாருன்னா அவர் வந்து காப்பாற்றிடுவார்.
அதான் சார், இப்போ போலீஸ் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் முதல்வர். முதல்வர் ஸ்டாலினுடைய கண்ட்ரோல்ல
காவல்துறை முதலமைச்சருக்கு, இந்த முதலமைச்சர் மிகவும் நல்லவர் நான் சொல்றேன். ஆனால் முதலமைச்சருக்கு முன்னாடி எல்லாரும் நடிக்கிறாங்க வந்து இந்த மாவட்ட செயலாளர்கள்லாம், ஆனால் எல்லாம் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னா இவர் வந்து அடடா இந்த பையன் மாதிரி ஒரு ஒபீடியன்ட் எவனா இருப்பானா அப்படின்னு நினச்சிட்டு இவர் அனுப்பி விட்டுறாரு. அங்கே போய் அவங்க பண்ணுற அட்ராசிட்டிக்கு அளவே இல்லை. என்னங்க, யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணி கொண்டிருக்கிறாங்க, காவல்துறையில் ஓவர் பவர் பண்ணுறாங்க, ரெவன்யூ துறையில் ஓவர் பவர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து வேற ஒரு ஏஜென்சியை வச்சு, அதனால தான் சொல்கிறேன், இந்த அடிக்கடி நான் ஒரு குறளை வந்து பரிசீலிப்பது உண்டு. ஒற்று ஒற்றி தந்த பொருளையும், ஒற்று ஒட்டி தந்த பொருளையும் மற்றோர் ஒற்றினால் ஒற்றிக்கொள்ளல் அப்படின்னு ஒரு வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஆட்சியாளர்களுக்கு ஒரு அற்புதமான குறளை சொல்லியிருக்கார். ஒற்று ஒற்றி ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றோர் ஒற்றினால் ஒற்றிக்கொள்ளல். இது வந்து தூங்கும்போது கேட்டாலும் ஒருவர் சொல்கிற தகவல்களை நம்ம வந்து அப்படியே நம்பி விடாமல் இன்னொரு ஆளுகிட்டையும் கேட்டு, ஏதாவது கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய் தான் இதுக்கு அர்த்தம்.
பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதையும் போய்.
இதை தான் வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக கடைபிடித்தாரு. கலைஞருடைய திறமையாக அதுதான். நான் வந்து இது கலைஞருடைய மகனுக்கு இதை வந்து என்னுடைய பரிசாக அளிக்கிறேன். என்னங்க, கலைஞருடைய, நான் கலைஞருடைய மகன் இல்லையா அப்படின்னு அவர் சொல்றார் இல்லையா, உங்களை வந்து மாவட்ட செயலாளர்கள் ஏமாற்றி போலீஸை ஓவர் பவர் பண்ணுறாங்க. இப்படி பல்வேறு காவல் நிலையங்களில் சில பேர் மேலே இந்த மாதிரி பகிரங்கமாக லஞ்சம் வாங்குகிறார் என்று சொன்னாலும் கூட அவர் வந்து போய் மாவட்ட செயலாளர்கிட்ட பார்த்தா எஸ்பி கிட்ட பேசி அவர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிடுறாரு. ஆனால் அவனெல்லாம் வந்து வசூல் பண்ணுவதே நோக்கமாக இருக்கிற பொழுது எப்படி வந்து சட்டம் ஒழுங்கை பராமரிப்பான்? இந்த ஊரை விட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இருக்கு யார் காலில் வேணாலும் விழுவாங்க. டாக்டர் கலைஞர் வந்து எப்போவுமே வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற எஸ்பி கிட்டையும் அங்கே இருக்கிற எஸ்பி ஆஃபீஸர்ஸ்கிட்டையும் கேட்பார். இந்த உண்மை சரிதானா இல்லைங்கிறத பற்றி மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்பார். இதுக்கு நடுவில் எது உண்மை என்பதை புரிந்து கொண்டு நடப்பார். நீங்கள் வந்து ஒருவர் சொல்வது உண்மை என்று நடப்பதால உங்களுக்கு பல பேர் நம்பிக்கை துரோகம் பண்ணதுனால தான் நீங்கள் நல்லவராக இருந்த போதிலும் கீழே இருக்கிறவங்க யாருமே கோஆப்ரேட் பண்ணாமல் உங்களை வந்து நல்லா அப்டேட் பண்ணாமல் இருந்ததுனால தான் இவ்வளவு கஞ்சா வந்துச்சு, இவ்வளவு குட்கா வந்துச்சு, இவ்வளோ கெட்ட பேர் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து திரு டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தேவசகாயம் அவர்கள் சொன்னாங்கன்னா வந்து மதிப்பெண் அடிப்படையில் நான் வந்து போஸ்டிங் போடுவேன். என்னுடைய குரல் எப்படியோ கேட்டிருக்கு,
ஆமாம், நீங்கள் ஏற்கனவே அந்த அது சம்பந்தமாக வந்து கோரிக்கைகள்லாம் வச்சிருக்கிறீங்க பல நேர்காணல்ல.
கோரிக்கைலாம் வச்சிருக்கேன். என்னுடைய குரல் உங்க காதில் கேட்டிருக்கு, நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா வேலை செய்கிற யாரோ அவனுடைய திறமைக்கு வந்து மார்க் போட்டுகிட்டே இருப்பேன். அந்த மார்க் அடிப்படையில் நான் வந்து போஸ்டிங் போட்டு அவனை வந்து எந்தெந்த ஊருக்கு எந்த ஆய்வாளர் சிறப்பாக பணியாற்றுவானோ அங்கே போடுவேன்னு சொல்கிறாரு. நான் இதை சொல்லவில்லை, இது கூட ஒரு மெத்தட் தான். ஆனால் அடிஷனல் ஸ்ட்ரென்த்து தயவு செஞ்சு இந்த 1500 15,700 பேர் உங்களுக்கு போதுமா?
தயவு செஞ்சு ஒரு காவல் நிலையத்தில் ஒரு இன்ஸ்பெக்டருக்கு கீழே 3 டெபுட்டி இன்ஸ்பெக்டர் அல்லது 3 சீனியர் சப் இன்ஸ்பெக்டர். ஆனால் இத்தனை இன்ஸ்பெக்டருக்கு எங்கப்பா போகிறது? சீனியர் சப் இன்ஸ்பெக்டர் 3 பேரை வந்து இன்ஸ்பெக்டருக்கு இன்சார்ஜாக போடுங்க. அவன் வந்து ஒரு வழக்கை பதிவு செஞ்சால் விசாரணை செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற வரை ஒரு சப் இன்ஸ்பெக்டர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். என்னங்க, அது நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துவதற்கு நான் சொல்கிறேன், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் புக்கு தொலைஞ்சு போச்சு தொலைஞ்சு போச்சுன்னு திருப்பி திருப்பி நான் சொல்வதற்கு காரணம் என்னென்னா, இந்த A+ category எப்படி வந்தான்? A+ கேட்டகரியில் இவர் சந்தீப் ராய் ராத்தூர் சொல்கிறாரு, சிட்டியில் மட்டும் 64 A+ இருக்கான்னு சொன்னாங்க. 64 A+ எப்படி வந்தான்? 3 3 கொலை செஞ்சுட்டு எதுலேயும் கன்விக்ஷன் வாங்காமல் A+ ஆயிருக்கான். 64 பேர் பாஸ் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். 100க்கு 64 பேர் பாஸ் பண்ணியிருக்கான் A+. என்னங்க, இவன் எப்படி பாஸ் பண்ணி வெளியே வந்தான்? எவிடன்ஸ் ஆக்ட் புக்கு காணாமல் போனதால வெளியே வந்தான். ஸோ எவிடன்ஸ் ஆக்ட் புக்கு காணான்னு நான் சொல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? தயவு செஞ்சு வந்து நீதிமன்றத்துக்கு சப் இன்ஸ்பெக்டர் போடணும். வழக்கு நடத்துறதுக்கு பிரத்யேகமாக சப் இன்ஸ்பெக்டர் அல்லது இன்ஸ்பெக்டரை போடணும். அவர் வந்து பீரியாடிக்கலாக அந்த கேஸ் எல்லாம் கொண்டு போய் கோர்ட்டில் நடத்தணும். இப்போ அருண் சார் வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாரு. விசாரித்து 10 டீம் போடுறாரு, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாரு. இவனுக்கு விடுதலை ஆனால் எப்படி இருக்கும்? காட் ரிட்டண்டட் 9 பேரை கைது பண்ணீங்க, 16 பேரை கைது பண்ணீங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணீங்க, அதோட முடிச்சுட்டு கம்முனை வந்து வேற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா இங்கே 16 பேரும் வந்து நீதிமன்றத்தில் விடுதலைன்னு கேள்விப்பட்டா நெஞ்சு பொறுத்துக்கிறதில்லை. இந்த நிலைகட்ட மாதிரி நிலைதன நினைக்கில் நெஞ்சு பொறுக்கதில்லை. அப்புறம் A+ category ஏறிக்கொண்டே போகிறது. தைலங்காட்டில் சுட வேண்டியிருக்கிறது. என்னங்க பாத்ரூமில் வழுக்கி விட வேண்டியிருக்கிறது. அப்புறம் காம்பவுண்டு சோறை தாண்டி குதிக்கும் போது வழுக்கி விட வேண்டியிருக்கிறது. அவரை மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போய் காஃபி டீ கொடுக்க வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கணும்னா சட்டத்தின் முன்பே அவன் தண்டிக்கப்பட வேண்டும்.
நிச்சயமா சார். இப்போ இந்த வழக்கில் ஓவராலாக நம்ம பார்க்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்றது இங்கே முக்கியமாக லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவில்.
இல்லை, லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவை முதல்வர் வந்து என்ஷூர் பண்ண விரும்புகிறாரு. கீழே என்ஷூர் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ அதுக்கான ஏஜென்சியை நியமிச்சிட்டாரு. இந்த ஏஜென்சியாவது அப்டேட் ஆகிறதுக்கு ரெவ்யூ, மந்த்லி ரிவ்யூ பண்ணுங்க. எவ்ரிடே ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஏஜென்சிகளை நியமிங்க. தயவு செஞ்சு போலீஸ்க்கு ஸ்ட்ரென்த்து கொடுங்க.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்விகள், பல்வேறு கருத்துக்களை ரொம்ப விரிவாக சொன்னீங்க. எங்களுடைய அனுபவங்கள் ரீதியாக பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களுடைய சேனலுக்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.